வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் தமிழ்நாடுஆசிரியர்கள்பாதுகாப்புகூட்டியக்கம் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு JACPOTT மாநில கூட்டியக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு. ப. ஆரோக்கியதாஸ் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் திரு. சி. முருகன், திரு. எஸ்.பி. பழனிவேலு, திரு. சு. மதியழகன் மற்றும் திரு. என். சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசு JACPOTT கூட்டியக்கத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோரிக்கை முழக்கமிட்டனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் JACPOTT மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் திரு. பி. வேல்முருகன், திரு. பூ. செழியன், முனைவர் திரு. ஜெ. அருண், திரு. ந. தாயுமானவன், திரு. இல. ரமேஷ், திரு. எஸ். முகமது அஸ்லாம், திரு. ஆர். சுரேஷ்குமார், திருமதி ஆ. பாக்கிய ஜெயந்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி ஆர். கனிமொழி, திரு. பெ. கணேசன், திரு. கே. சந்திரசேகர், திரு. செ. ரகுராமன், திரு. சி. ஆர். ஜெயக்குமார் மற்றும் ஆர்ப்பாட்டத்தின் கலந்து கொண்டனர். மேலும் தமிழகம் முழுவதிலுமிருந்து JACPOTT மாநில மாவட்ட வட்டார நிர்வாகிகள் உட்பட 500க்கும் மேற்பட்ட அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் மாநில நிதி காப்பாளர் திரு. வி. பெ. நல்லதம்பி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.